வணக்கம். JP Morgan chase தலைவர் ஜேமி டைமனோட லேட்டஸ்ட் interview அது சில முக்கியமான விஷயங்களை சொல்லுது. உலகம் ஒரு பெரிய மாற்றத்தில் இருக்குன்னு அவர் சொல்றாரு. இன்னைக்கு அந்த இன்டர்வியூல இருந்து குறிப்பா உங்கள மாதிரி பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்திகள் என்னன்னு அலச போறோம். சரி, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். முதல்ல டைமண்ட் சொல்ற பெரிய ரிஸ்க்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஒன்னு பூகோள அரசியல் பதட்டங்கள், அதாவது போர்கள், தீவிரவாதம் இதெல்லாம். இது சந்தைகள்ல எப்படி வேணா தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இன்னொன்னு அமெரிக்காவோட பிரம்மாண்டமான கடன். பாருங்க, ஜிடிபியில 100% கடன் இருக்கு, பற்றாக்குறை 7%. இதை விட ஒரு கவலைப்படுறது உள்ளிருக்கும் எதிரின்னு சொல்ற நிர்வாக சிக்கல்கள், திறமை இல்லாம.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இது வெறும் அரசியல் இல்ல, இது பொருளாதார வளர்ச்சியையே நேரடியா பாதிக்கலாம். இங்க நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, இந்த காரணிகள் எல்லாம் சேர்ந்து சந்தையில ஒரு நிலையற்ற தன்மைய, அதாவது வொலாட்டிலிட்டிய உருவாக்கலான்னு டைமண்ட் எச்சரிக்கிறாரு.
நிலையற்ற தன்மையா?
ஆமா, குறிப்பா கடன் சந்தையில ஒரு விரிசல் வர வாய்ப்பு இருக்குன்னு அவர் சொல்றாரு. அதாவது கடன் கிடைக்கிறதுல திடீர்னு சிக்கல் வரலாம், இல்ல வட்டி விகிதம் அதிகமாகலாம். அரசின் கொள்கைகள், முதலீட்டுச் சூழல், இதுல இருக்கிற நிச்சயமற்ற தன்மைய அவர் பூமியோட தட்டுகள் நகரம் மாதிரி ஒரு பெரிய மாற்றத்தோட ஒப்பிடுறாரு. அப்போ முதலீட்டாளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்னு அர்த்தம்.
சரி, அப்போ இந்த நிலைமையில அமெரிக்க பொருளாதாரம் எப்படி இருக்கணும்? டைமண்ட் என்ன சொல்றாரு? வருஷத்துக்கு 3% வளர்ச்சி கண்டிப்பா வேணுங்கிறாரு. அதுக்கு இந்த பெர்மிட்டிங், அதாவது அனுமதி நடைமுறைகளை கொஞ்சம் சுலபமாக்கணும், சிவப்பு நாடாவை குறைக்கணும், அப்புறம் கல்வி, திறன் மேம்பாடு இதுல கவனம் செலுத்தணும். இதெல்லாம் நடந்தா பல பிரச்சனை தீரும்னு அவர் நம்புறாரு.
ஆமா, ஆனா அதே நேரத்துல பணவீக்கம் திரும்பவும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு பாருங்க.
ஓ, அப்படியா? ஏன் அப்படி?
அரசாங்கங்களோட அதிக செலவுகள், அப்புறம் உலக அளவுல ராணுவ செலவு அதிகரிப்பு, இந்த பசுமை பொருளாதாரத்துக்காக பண்ற பெரிய செலவுகள், இதெல்லாம் பணவீக்க அழுத்தத்தை அப்படியே வச்சிருக்கும். ஏஐ மாதிரி டெக்னாலஜி எல்லாம் லாங் டேர்ம்ல பணவீக்கத்தை குறைக்கலாம், ஆனா அது உடனே நடக்காது இல்லையா?
சரி சரி.
அதனால இப்போதைக்கு முதலீட்டாளர்கள் இந்த பணவீக்க ரிஸ்கையும் பல சொத்துக்களோட விலை இன்னும் அதிகமாவே இருக்கிறதையும் கணக்குல எடுத்துக்கணும். புதுசா முதலீடு செய்யும் போது யோசிக்க வேண்டிய விஷயம் இது.
பொருளாதாரம், பணவீக்கம் இந்த ரிஸ்க் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சந்தையோட அமைப்பிலேயே சில முக்கியமான மாற்றங்கள் நடக்குதுன்னு டைமண்ட் சொல்றாரு. என்ன அது? அதாவது அமெரிக்க பொதுச் சந்தைகள்ல, பப்ளிக் மார்க்கெட்ஸ்ல லிஸ்டான கம்பெனிகளோட எண்ணிக்கை பாதியா குறைஞ்சிருச்சாம். போன 25 வருஷத்துல 8000ல இருந்து 4000மா.
பாதிக்கு பாதி.
ஆமா. ஆனா பிரைவேட் ஈக்விட்டி, பிரைவேட் கிரெடிட் சந்தைகள் பயங்கரமா வளர்ந்துருக்கு. இதனால என்ன ஆகுதுன்னா, சின்ன கம்பெனிங்க பப்ளிக் மார்க்கெட்க்கு வர்றது கஷ்டமாயிடுச்சுங்கிறாரு. அது மட்டும் இல்ல, ISS, class Lewis மாதிரி இந்த ப்ராக்ஸி அட்வைசரி நிறுவனங்கள் இருக்குல்ல, அதுங்க சந்தைக்கு நல்லது இல்லைன்னு ரொம்ப கடுமையா சொல்றாரு.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? முதலீடு செய்ய நல்ல வாய்ப்புகள் எல்லாம் பப்ளிக் மார்க்கெட்ல இருந்து பிரைவேட் மார்க்கெட்டுக்கு போகுதா? இந்த மாற்றம் உங்கள மாதிரி முதலீட்டாளர்களுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? யோசிச்சு பாருங்க. பப்ளிக் கம்பெனி குறையுதுன்னா சின்ன வயசுல இருக்கிற வளர்ச்சி கம்பெனிகள்ல முதலீடு செய்ய சில்லறை முதலீட்டாளர்களுக்கு வாய்ப்பு குறையுதுன்னு அர்த்தம்.
அப்போ அந்த ப்ராக்ஸி அட்வைசரி நிறுவனங்களை பத்தி?
அந்த நிறுவனங்களை பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, சில சமயம் அதுங்க கம்பெனியோட நீண்டகால வளர்ச்சியை விட ஷார்ட் டேர்ம் லாபம் இல்ல சில நிர்வாக முறைகளுக்கு அதிக அழுத்தம் கொடுக்குதுங்கிறது தான். இது புதுசா ஏதாவது செய்ய விடாம தடுக்கலாம். அதே சமயம் இந்த பிரைவேட் மார்க்கெட்ஸ் வளர்ந்தாலும் அதுல வந்து வெளிப்படைத்தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். அதையும் முதலீட்டாளர்கள் கவனிக்கணும்.
ஆக மொத்தம் டைமனோட பேச்சிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? அவர் சொல்ற மாதிரி இந்த நகரும் புவித்தட்டுகள் காலத்துல, அதாவது பெரிய மாற்றங்கள் நடக்கிற இந்த சமயத்துல முதலீட்டாளர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆமாம்.
சந்தைகள் சில சமயம் நாம எதிர்பார்க்காத மாதிரி நிறைய பேரை பாதிக்கிற மாதிரி நடக்கலாம். அதுக்கு தயாரா இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா. சந்தையில நிலையற்ற தன்மை தொடரலாம். கடன் பரவல்கள், அதாவது கிரெடிட் ஸ்ப்ரெட்ஸ், அது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. டைமண்ட் சொல்ற மாதிரி கம்பெனிங்க இந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டு தேவைப்பட்டா இப்பவே நிதி திரட்டி வச்சுக்கிறது நல்லது.
அரசாங்க முடிவுகள், அதாவது வரி ஒழுங்குமுறைகள், தேசிய பாதுகாப்பு சம்பந்தமான தொழில்களுக்கு இருக்கிற கொள்கைகள், இதெல்லாம் சந்தையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
உலக பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு அமெரிக்காவோட தலைமைத்துவம் முக்கியம்னு சொல்றாரு. மொத்தமா பார்க்கும்போது இந்த உலகளாவிய உள்நாட்டு மேக்ரோ காரணிகளை புரிஞ்சுக்கிட்டு உங்க முதலீட்டு முடிவுகளை எடுக்கிறது அவசியமா இருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, ஜேமி டைமனோட பார்வைப்படி உலகம் ஒரு சிக்கலான மாற்றங்கள் நிறைஞ்ச காலத்துல இருக்கு. உள்நாட்டு பொருளாதார சவால்கள், உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை, இதெல்லாம் முதலீட்டு சூழலை மாத்தி அமைக்குது. இதோட அர்த்தம் என்னன்னா, நீங்க தகவல்களை தொடர்ந்து கவனிச்சு விழிப்புணர்வோட இருந்து நீண்ட கால பார்வையோட செயல்படணும்.
ஆமா, கடைசியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. டைமண்ட் சொல்ற இந்த பூகோள அரசியல் அபாயங்கள், பணவீக்க அழுத்தங்கள், சந்தை அமைப்பு மாற்றங்கள், இதெல்லாம் உங்க இப்போதைய முதலீட்டு வியூகத்தை எப்படி பாதிக்கலாம்? இந்த மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி உங்க போர்ட்ஃபோலியோல என்ன மாற்றம் செய்யணும், இல்ல எங்க அதிக கவனம் செலுத்தணும், இத நீங்க தான் ஆழமா யோசிச்சு முடிவு பண்ணணும்.
இந்திய பங்குச்சந்தை அப்டேட்டுகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.